இலங்கையில் நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை தொடர்பில் பொதுமக்களுக்கு பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் மாவீரர் துயிலும் இல்லங்களில் நினைவேந்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு இலங்கையில் இன்று பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாட்டில் சூறாவளி புயலாக வலுவடைந்துள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வடக்கு கிழக்கில் மக்களின் கண்ணீரில் நிறைந்துள்ள துயிலுமில்லங்கள். முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ மருத்துவமனையில் அனுமதி. வாகன சாரதிகளுக்கு போலீசார் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. மின் தடை குறித்து மக்களுக்கு மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுவடைந்திருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலுக்கு தித்வா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பெயரானது ஏமன் நாட்டால் பரிந்துரைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த புயலின் தாக்கம் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு நாட்டில் தொடர்ச்சியாக பலத்த மழை மற்றும் காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான சூழ்நிலை காரணமாக வானிலை மையம் வெளியிடக்கூடிய அறிவிப்புகளை மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிட்டு அதற்கேற்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த புயல் தாக்கம் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ச்சியாக இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மக்கள் கனமழை மற்றும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தடுப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மாவீரர்கள் நினைவு நாள் இன்று தமிழர்கள் மத்தியில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. தேச விடுதலைக்காக மாண்ட மாவீரர்களை உணர்வெழுச்சியுடன் நினைவேந்துவதற்காக தமிழர் தாயகத்தில் உள்ள துயிலும் இல்லங்களில் மக்கள் குவிந்துள்ளனர். அது மாத்திரமல்லாமல் தற்போதைய நிலையில் வடக்கு கிழக்கில் சீரற்ற வானிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. கொட்டும் மழையிலும் தன்னெழுச்சியாக மாவீரர்களை நினைவேந்துவதற்காக துயிலும் இல்லங்களுக்கு மக்கள் சென்று அங்கு மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி வருகின்றார்கள். இலங்கையின் வடக்கு கிழக்கில் மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் உள்ள தமிழர்களும் மாவீரர்கள் நினைவு நாளை அனுஷ்டித்து வருகின்றார்கள். இதற்கமைய கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம், முல்லைத்தீவு முள்ளியவளை மாவீரர் துயிலுமில்லம், வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலுமில்லம் மற்றும் யாழ்ப்பாணம் கோப்பாய் மாவீரர் துயிலுமில்லம் உட்பட தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பல துயிலும் இல்லங்களில் மக்கள் ஒன்றிணைந்து மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். இதேவேளை தமிழ் அரசியல்வாதிகளும் மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். அது மாத்திரமல்லாமல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam யாழ்ப்பாணத்தில் பல துயிலும் இல்லங்களில் மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார். இவ்வாறு நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியிலும் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அமைந்துள்ள நினைவாலயத்திலும் மாவீரர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு ஈழ தமிழர்களின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த மாவீரர்களுக்கான நினைவேந்தல் பல துயிலும் இல்லங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவர் கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றுக்கு உடல் பரிசோதனைக்காக சென்றபோது இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக அவருடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய உடல் நிலையானது சீராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய மஹிந்த ராஜபக்ச தங்காலையில் தனது வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 21ஆம் திகதி அரசுக்கு எதிராக பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் ஒரு பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பேரணிக்கு மஹிந்த ராஜபக்ஷ வருகை தருவதாக அறிவித்திருந்து இறுதி தருணத்தில் அவர் வருகை தரவில்லை. இந்த நிலையில் இவர் தங்காலையில் இருந்து கொழும்புக்கு பயணிப்பதற்கு சிரமமாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கிறது. சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளால் சில வீதிகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக இது தொடர்பில் வாகன சாரதிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டில் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருப்பதால் பல மாவட்டங்களில் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் முக்கியமான வீதிகள் மூடப்படும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அபாய நிலை காரணமாக மூடப்பட்டிருக்கக்கூடிய குறித்த வீதிகளில் பயணிப்பதற்கு சில சாரதிகள் முயன்றுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அபாயம் என்று கூறி மூடப்படும் வீதிகளில் வாகன சாரதிகள் பயணிக்க வேண்டாம் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தேவையற்ற பயணங்களை இந்த சீரற்ற காலநிலையில் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வெளியில் பயணிக்கும் வாகன சாரதிகள் தங்களுடைய வாகனங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பல மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக 30க்கும் மேற்பட்டோர் இதுவரையில் உயிரிழந்திருப்பதாகவும் பலர் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்று இலங்கையில் பதிவாகிய சீரற்ற வானிலை காரணமாக 23 பயணிகளை உள்ளடக்கிய பேருந்து ஒன்று வெள்ளப்பெருக்கில் சிக்கிக்கொண்ட ஒரு நிலை ஏற்பட்டு பின்னர் அந்த பேருந்து மீட்கப்பட்டதுடன் அந்த பேருந்தில் இருந்த பயணிகளும் காப்பாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் மற்றும் ஒரு கார் வெள்ளத்தில் மூழ்கி அதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறு சீரற்ற காலநிலை காரணமாக அபாயகரமான நிலை தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருப்பதால் பல வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது. எனவே சாரதிகள் மக்களுடைய உயிர்களை பாதுகாக்கும் வகையில் அதற்கு பொறுப்பேற்கும் வகையில் கவனமாக தங்களுடைய வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
நாட்டில் நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக பல பிரதேசங்களில் ஏற்பட்டுள்ள மின்சார தடை தொடர்பில் தகவல் வழங்குவதற்காக 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்துமாறு இலங்கை மின்சார சபை மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த அவசர தொலைபேசி இலக்கமானது 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என்றும் இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய பிரதேசங்களில் ஏற்படக்கூடிய மின்சார தடை தொடர்பான தகவல்களை மின்சார சபையின் செயலி ஊடாகவும் வழங்க முடியும் என்றும் மின்சார சபையானது அறிவித்திருக்கிறது. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக பல பிரதேசங்களில் மண் சரிவு மற்றும் பலத்த காற்று வீசுவதனால் மின்சார தடை ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலைமை காரணமாக தற்போது நாடு முழுவதும் மின் சீரமைப்பு பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேயே மின்சார சபையின் தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி மக்கள் தங்களுடைய புகார்களை அவர்களுக்கு வழங்க முடியும் என்று மின்சார சபையானது தெரிவித்திருக்கிறது.